வெளியிலிருந்து வீட்டுக்குள் நுழைந்த பாஸ்கர் இந்த அமெரிக்க குளிருக்கு ஒரு காஃபி குடித்தால் தேவலாம் என்று நினைத்தான். ஆனால் யாரிடமோ போனில் கோபமாக பேசிக்கொண்டிருந்தாள் அவன் மனைவி மாலா. வாசலிலிருந்து சமையலறையை பார்த்தவன் அவன் அம்மாவிடம் சைகையில் என்ன என்று கேட்க, நான் இல்லை என்று சைகையில் சொன்னாள். அப்பாடா, மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லை, வேறு என்னவாக இருக்கும் என்று யோசித்தபடி சோபாவில் அமர்ந்தான் பாஸ்கர். அதே சமயம் உள்ளே வந்த மாலா மொபைல் போனை சோபா மேல் விட்டு எறிந்தாள். புருவத்தை உயர்த்தி, ஏன் வாயை திறந்து என்னன்னு கேட்க மாட்டீங்களா என்று சாடினாள். ஏதாவது முக்கியமாக இருந்தா நீயே சொல்லுவியே, அதான் காத்திட்டு இருக்கேன் என்றான். சமையலறையை அவள் பார்க்க, ஓ அம்மா இருக்கா, அதனால சொல்ல யோசிக்கிறா போல என நினைத்தான். அம்மா நீ போய் படுத்துக்கோ, ஸ்ரீநாத் தூங்கிட்டு இருக்கான் பாரு என்றதும் அவனை பார்த்து சிரித்தபடியே நகர்ந்தாள். சரி அம்மா போயிட்டா சொல்லு, என்ன பிரச்சனை? எப்படி சொல்வது, எனக்கு சொல்கிறதுக்கு வெக்கமாக மட்டும் இல்லை கேவலமாகவும் இருக்கு என்றாள். அப்படி யார்கிட்ட பேசின என்றான் பாஸ்கர். எங்கள் அம்மாவிடம் என்றாள் மாலா. இதோ பார், வாய்க்கு வந்ததை பேசாத, என்ன சொன்னாங்க கரெக்டாக சொல்லு என்றான். அடுத்த மாதம் உங்கள் அம்மா இந்தியாவுக்கு போகிறாங்க, அதனால் எங்கள் அம்மா அப்பாவை இங்கே வர சொல்லி ஃபோன் பண்ணினேன். சரி, அதுக்கு நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி என்ன சொன்னாங்க, அதை முதல்ல சொல்லு என்றான். எங்கள் அம்மா அப்பாவுக்கு இத்தனை வயசுக்கு என்ன வயசுன்னு தெரியுமா உங்களுக்கு? அம்மாவுக்கு அறுபத்தெட்டு இருக்கும், அப்பாவுக்கு எழுபத்தி நாலு வயசு இருக்கும். சரி விஷயத்துக்கு வா. எனக்கு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. அம்மாவும் அப்பாவுக்கும் இனிமேல் கொஞ்சம் ப்ரைவசியும் நெருக்கமும் வேணுமா? பேரன் பேத்தியுடன் சந்தோஷமாக இருக்கணும்னு யோசிக்கிற வயசான காலத்தில் தனிமை வேணும்னு அவங்க சொல்கிறத உங்ககிட்ட சொல்கிறதுக்கே எனக்கு வெக்கமாகவும் அசிங்கமாகவும் இருக்குது என்றாள். சரி விடு, அடுத்த வாரம் நான் உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன், அதுவரை அமைதியாக இரு என்றவன் தன் மாமியார் குடும்பத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். ஞாயிறன்று மாலாவை அழைத்து, இதோ பார், உங்கள் அம்மா அப்பாவுடன் பேச போகிறேன், போன ஸ்பீக்கரில் போடுறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, ஃபோன் பேசி முடிக்கும் வரை நீ எதுவும் பேசக்கூடாது என மாலாவின் அம்மாவிற்கு ஃபோன் செய்தான் பாஸ்கர். ஹலோ ஹலோ மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? குழந்தை எப்படி இருக்கான்? மாலா எப்படி இருக்கா? மாலா என் மேலே கோபமாக இருக்காளா இருக்காளா மாப்பிள்ளை? இல்லைம்மா, என்ன விஷயம், ஏன் அவளுக்கு கோபம்? இல்லை மாப்பிள்ளை, என்னையும் அப்பாவையும் அமெரிக்கா கிளம்பி வர சொன்னான். நான் இப்போ வரலன்னு காரணத்தை சொன்னேன், கோபத்தில் ஃபோனை கட் பண்ணிட்டா. நீங்கள் மாப்பிள்ளைங்கிறதுக்கு மேலே என் பிள்ளை மாதிரி, அதனால் என் மனசில் உள்ளதை உங்ககிட்ட சொல்கிறேன், தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க என்றார் மாமியார். ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, சொல்லுங்கம்மா என்றான் பாஸ்கர். நான் கல்யாணம் ஆகி வரும்போது எனக்கு வயசு இருபத்தி ஒன்று. உங்கள் மாமாவுக்கு இரண்டு தங்கைகள், மூளை வளர்ச்சி இல்லாத அவரை விட இரண்டு வயசு குறைவான தம்பி, மாமியார் மாமனார். நான் வங்கியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இரண்டு நாத்தனாருக்கும் கல்யாணம், அவர்கள் இருவருக்கும் இரண்டு இரண்டு குழந்தைகள், பிரசவம். அதைவிட மூளை வளர்ச்சி இல்லாத மச்சினனுக்கு தேவையான அனைத்தும் நான் தான் செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பான். மாமியார் மாமனாருக்கு வயசு ஆக ஆக எல்லாமே அவர்கள் கையில் கொண்டு கொடுக்க வேண்டும். இதற்கிடையில் எனக்கு இரண்டு பிரசவம், குழந்தைகள் வளர்ப்பு, பெரியவள் மாலாவின் கல்யாணம், சின்னவளின் படிப்பு மற்றும் கல்யாணம், மாலாவுக்கு பிரசவம், சின்னவளுக்கு பிரசவம், மாமியார் மாமனார் மச்சினன் இறப்புன்னு விஷயங்கள் எல்லாம் செய்து முடித்ததில் ஏற்பட்ட பணப்பிரச்சனை வேற. என் நாற்பத்தேழு ஆண்டு கல்யாண வாழ்க்கை போன ஆறு மாதம் முன்பு வரை இப்படித்தான் நடந்து முடிந்தது. எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை அவரோ, அவருக்கு என்ன பிடிக்கும் என்பதை நானோ யோசிக்காமல் குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடித்ததை எங்களுக்கும் பிடித்ததாக ஏற்று இத்தனை நாள் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இந்த ஆறு மாதங்களாகத்தான் நாங்கள் நிறைய யோசிக்க ஆரம்பித்தோம். இப்போது பணம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இருவரின் பென்ஷன் தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த ஆறு மாதத்தில் நாங்கள் தனி குடித்தனம் நடத்துகிறோம். காலையில் எழுந்திருக்கும் போது அப்பா பால் வாங்கி வந்தால் அவருக்கு பிடித்த மாதிரி காஃபி போட்டு கொடுப்பேன். நான் வீட்டை பெருக்கினா அப்பா துடைப்பார். நான் சமைக்க அவர் காய்கறி நறுக்கி கொடுப்பார். மதியம் சுட சுட சாப்பிட்டு இருவரும் உட்கார்ந்து பழைய கதையெல்லாம் பேசுவோம். மாலையில் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கி சிறிது நேரம் பேசி வீட்டுக்கு வரும்போது இரவு எட்டு மணி ஆகிவிடும். இரவில் ஒருவர் ஒரு ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு தூங்குகிறோம். ஏன்னா பயம், நாளை விடியலில் யார் இருப்போம் என்ற உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை. இன்னும் எத்தனை வருஷம் இருவரும் சேர்ந்து வாழவிட போறார் அந்த கடவுள் என்று தெரியவில்லை. அதில் ஒரு நாள் கூட இந்த சந்தோஷங்களை மிஸ் பண்ணக்கூடாது என்று நினைக்கின்றோம். இருபதுகளில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டிய இந்த ஆத்மார்த்த வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்க்கையை நான் அவளிடம் சொன்னேன். அதை வேறு விதமாக அவள் வயசுக்கேற்ப கற்பனை செய்து கொண்டாள். சத்தியமா மாப்பிள்ள, இப்போ தான் வந்து நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து இருக்கின்றோம். இது தப்பா மாப்பிள்ளை என்றாள் மாமியார். ஐயோ நிச்சயமா இல்லை இல்லைம்மா, தப்பு இல்லை. மாப்பிள்ளை ஃபோனை வச்சிடாதீங்க. உங்களுக்கு இப்போ நாங்கள் இல்லாமல் சமாளிக்க முடியாது என்றால் சொல்லுங்க, நிச்சயமாக கிளம்பி வர்றோம். மாலாவிடம் சொல்லுங்கள் என்றார். அம்மா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசி நான் புரிய வச்சுக்கிறேன். வைமா ஃபோனா என்று சொல்லி ஃபோனை கட் செய்தான் பாஸ்கர். மாலாவின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. நான் தப்பு பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் குழந்தை வேண்டாம் என்று இருந்தோம். நீங்கள் அந்த ஆறு வருஷத்தில் எத்தனை நாடுகளுக்கு என்னை கூப்பிட்டு போனீர்கள், எத்தனை சந்தோஷமாக இருந்தோம். பாவம் அம்மா அப்பா, அவர்கள் என் திருமணத்திற்கு முன்பு எங்குமே போனதில்லை. இருவரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி பார்த்தது கிடையாது. அம்மா அவளுக்காக எதுவுமே செய்து கொள்ளவில்லை. எங்களிடமும் எதுவும் எதிர்பார்த்ததும் இல்லை. அவளிடம் தாய்மையை மட்டுமே எதிர்பார்த்த நான் அவளுக்குள் ஒரு பெண்மை இத்தனை ஆண்டுகளாக ஏக்கத்தில் இருந்ததை புரிந்து கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் மூன்றாம் தரமாக கற்பனை செய்த என்னை என்னாலேயே மன்னிக்க முடியல. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க என்றாள். ஃபோனை அம்மா எடுக்கவும், அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் உங்களை ம உங்கள் மனசை ரொம்பவே வந்து காயப்படுத்திட்டேன், சாரிம்மா. நீயும் அப்பாவும் சந்தோஷமாக இருக்கணும்.
உங்களுக்கு எப்போவாவது வாழ்க்கையில் அலுப்பு ஏற்பட்டால் ஒரு ஃபோன் பண்ணுங்க, டிக்கெட் அனுப்புகிறேன். இங்கே வந்து உங்கள் பேரனோட சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு எங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது, என்ஜாய் செய்யுங்கள் என கூறி ஃபோன் இணைப்பை துண்டித்தாள். இப்போ சந்தோஷம்தானே என்றான். ஏங்க உங்கள் அம்மாவுக்கு டிக்கெட் எடுங்க, மாமாவை விட்டு ஐந்து மாதமாக அவங்கள பிரித்து இங்கே வச்சுருக்கோம் என்றாள் மாலா. ஓடி வந்து மாலாவின் கைப்பிடித்து thanks என்றாள் என் அம்மா. மாமியார் கண்களில் அந்த ஏக்கத்தை பார்த்தாள் மாமா மாலா. தங்கள் சுயநலத்துக்காக இனி பெரியவர்கள் யாரையும் பிரிப்பது இல்லை, அவர்கள் தனிமைக்கு இடைஞ்சல் கொடுப்போ கொடுக்க போவதும் இல்லை என முடிவு செய்தாள் மாலா. ஆம், இனி பிரைவேசி மற்றும் நெருக்கம் எனும் வார்த்தைகள் அவர்களுக்கு வேறு அர்த்தம், இவர்களுக்கு வேறு அர்த்தம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க இந்த பதிவு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.